Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம், அதாவது 13/2/2025 14/3/2025 வரலும் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். இந்த மாதம் வந்து அதாவது தை 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. 29ஆம் தேதி தை மாதம் வக்ர நிவர்த்தி ஆனதுனால குரு 2ஆம் இடத்துல இருக்கார், அதாவது ரிஷபத்தில். மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன், மீனத்தில் சுக்கிரனும் ராகுவும். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு 10 நாள்லேயே, அதாவது 21/2/2025 அன்னைக்கு செவ்வாய் வக்ர நிவர்த்தி. ஆனால் மிதுனத்தில் இருக்கார். புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அது வந்து 26/2/2025 அன்னைக்கு. 4/3/2025 அன்னைக்கு சுக்கிரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே. புதன் 9ஆம் தேதி அன்னைக்கு 9/3/2025 அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார், அதுவும் மீனத்தில். சரி, இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் 25/2/2025 அன்னைக்கு பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது. 26/2/2025 அன்னைக்கு மகா சிவராத்திரி, அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம். 28/2/2025 அன்னைக்கு மாசி அமாவாசை. 12/3/2025 அன்னைக்கு மாசி மகம், அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம். ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட 180 டிகிரி, அதாவது சூரியன் கும்பத்திலையும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம். பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் பிறந்தால்னா ராஜா போல அவர்களுடைய வாழ்வு அமையும். சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலும் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும். சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும். ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோம்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள், அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னும் பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசி மகம், அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 14/3/2025 அன்னைக்கு காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னுவா. அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம், இருண்ட இடம், யமலோகம், இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது. அடையான் அப்படின்னு கார் அடையான்றது, அடையான்றது அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விரதம் இருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது. இந்த காரடையான் நோன்பு நோற்பது பெரிய விஷயம். இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர். இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்லுவா, சத்யவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்லுவா. அவர் வந்து சத்யவானுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடையான் நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்ணுறது. அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள். நார்மலி பார்த்தாலேனால் அந்த காரடையான் நோன்பு டைம் வந்து சாயந்தரம் 5:30லேருந்து 6:30 வரும். அந்த டைம் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு. இதை தவிர பார்த்தோம்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம். ஹோலி பண்டிகைன்றது வந்து இப்போ ஒரு அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி, அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கைகள் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களிடம் சேவிச்சுட்டு அவர்கள்கிட்ட இருந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும், அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும், அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கருதப்படுகிறது. இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர், மிகவும் அந்த கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும், ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம். Mithunam, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன். உங்களுடைய ராசிநாதன் புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தாலேயானால், அதாவது குரோதி வருஷம் மாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் மற்றும் 4ஆம் அதிபதியான புதன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 நாள் தான் இருக்காருங்க. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல போய் நீச்சமானார். நீச்சமானாலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம். ஏன்னா சுக்கிரன் அங்கே ஆட்சி பெற்று போயிருக்கார். ரொம்ப பெரிய விசேஷம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். உங்களுடைய ராசியிலேயே வந்து வக்கரம் பெற்ற செவ்வாய் இருக்கார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 6, 11 அதிபதி. இதன் மூலியமாக பண வரவு அதிகமாக இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது சூட்டு உடம்பு அது மாதிரி உஷ்ணத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் புதிய வேலை நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திடீர் பணவரவு வரும். வெளிநாட்டில் இருக்கிறவாளுக்கெல்லாம் PR கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா பர்மனன்ட் ரெசிடென்ட்ஷிப் இந்த மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அதை தவிர பார்த்தோம்னா வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு, அவளுக்கு விசா கிடைக்கணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். அது தவிர பார்த்தீங்கன்னா புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய, ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சின்னு இருக்கவாளுக்கெல்லாம் கண்டிப்பாக மேல் படிப்புக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 12 10 பரிவர்த்தனை, 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். பரிவர்த்தனை யோகம் அமைகிறது. இதன் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. தூக்கம் நல்லபடியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் நல்ல தூக்கம் வரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய அயன சயன போக ஸ்தானம் வந்து நல்லபடியாக இருக்குது. சுபத்துவம் அடையிறது, சுபர்கள் வந்து பரிவர்த்தனை அடையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுவும் சுக்கிரனே 12ஆம் இடத்துல பரிவர்த்தனை ஆறுது அப்படின்னும் பொழுது பெரிய ஏற்றம். ஏன்னா சுக்கிரன் வந்து 12ஆம் அதிபதி, 5 12 அதிபதி 12ஆம் இடத்துலையே வந்து பரிவர்த்தனை யோகம் அடையிறார் அப்படின்னும் பொழுது அது ஆட்சி பெற்றதற்கு சமம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து கேது பகவான், 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் இவ்வளவு நாள் வந்து இருந்த பிரச்சனைகளை விட்டு படிப்படியாக முன்னேற்றங்கள் தெரியும். ஏன்னா குரு வந்து வக்கரகதியில் இருந்தார். இந்த மாதத்தில் வந்து குரு வக்கர நிவர்த்தி ஆகிடுறார். இதனால் பார்த்தோம்னா குருவின் பார்வை கேது மேலே உழறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளவு நாள் தாயின் உடல்நிலையில பின்னடைவு இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேற்றங்களும், அதுக்கப்புறம் வந்து ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி வரும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா 3ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல போய் இருக்கார். தந்தையின் மூலியமாக திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, அது தவிர முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய உடல்நிலையை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நிச்சயமாகவே நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. சுப செலவுகள் வரும் இந்த மாதம். ஏன்னா 12ஆம் இடத்துல வந்து சுப கிரகங்கள் இருக்கிறதுனால செலவுகள் சுப செலவுகளாக வரும். அதுவும் நல்ல செலவுகளாக நீங்கள் கரெக்டாக வந்து அதை ப்ரோக்ராம் பண்ணி வச்சு போகக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாசி மாதம், அதாவது குரோதி வருஷம் மாசி மாதத்தில் 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது, உச்சம் பெற்று போயிருக்கிறது, ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம். வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வரும், திடீர் பணவரவு வரும். தொழிலில் பார்த்தீங்கன்னா திடீர் பணம் வரும், திடீர்னு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமையப்போகிறது. இருந்தாலும் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம். இந்த முயற்சிகளை வந்து இந்த சந்திராஷ்டம காலத்தில் சில நாட்கள் தள்ளி போகிறது நல்லது. இந்த சந்திராஷ்டம காலம் எப்போ வருது அப்படின்னா 24ஆம் தேதி, அதாவது 25ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 வரலும் உண்டான காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா சந்திரன் வந்து மதிக்காரகன், அவர் வந்து மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பச்சரிசி, நெல், இது வந்து உங்களால் முடிஞ்சது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு போங்க. அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமத்தினுடைய நேரத்தில் கொடுத்துட்டு போங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். இதை தவிர பார்த்தாலும் இந்த சந்திராஷ்டம காலத்தில் சில நாட்கள் நீங்கள் வேலை செய்ய வேண்டி இருந்தது. வேலை செய்ய வேண்டியிருந்ததுன்னா உங்களுக்கு ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ணி நீங்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க. அதுவும் இது மிதுன ராசிக்காரர்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதை தவிர கலைத்துறையில் இருக்கிறவங்க, எழுத்து பணியில் இருக்கிறவங்க, பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டு, அதை தவிர வந்து அட்வர்டைசிங் செக்டர், அதை தவிர வந்து chartered accountants, librarians, library maintenance, books எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் போய் அங்கே அயக்ரீவ பெருமாளை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் மொத்தம் பார்த்தீங்களே ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. புதிய வேலை கிடைக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப செலவுகள் வீட்டில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அது தவிர பார்ட்னர்ஷிப், அதாவது கூட்டு தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கூட்டு தொழிலில் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நினைத்த யூனிவர்சிட்டி, வெளிநாட்டு போய் மேற்படிப்புக்கு நினைத்த யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் பார்த்தீங்களே ஆனால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக செயல்படக்கூடிய காலமாக இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் அமைய போகிறது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.